Thaiveedu, September இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. நிராகரிப்பை நிராகரி. எழுதியவர் சீனா நற்குணலிங்கம். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. மறுப்பு, புறக்கணிப்பு, ஒதுக்கி வைத்தல், ஒதுக்குதல் என்பவை நிராகரிப்பின் பொருளாகும். தகுதியற்றதாக கருதப்படும் எதையும் புறக்கணிப்பதை குறிக்க பொதுவாக நிராகரிப்பு என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. நிராகரிப்பு என்பது நீங்கள் விரும்பிய ஒன்றை நீங்கள் பெறவில்லை என்பதாகும். நிராகரிப்பு என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதியாகும். நிராகரிப்பு நம்மை யாரென்று நமக்கு புரிய வைக்கும். நிராகரிப்பு ஒரு வெகுமானம்தான். நிராகரிப்பு செயலாக, பேச்சாக, திட்டமாக, உயிரினமாகவோ இருக்கலாம். அத்துடன் வெட்கக்கேடான, தகுதியற்ற, பிரபலமற்றவை நிராகரிக்கப்படுவது ஆச்சரியப்படக்கூடியதல்ல. நிராகரிப்பு என்றால் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையையோ அல்லது ஒரு தனிநபரையோ ஏற்க மறுக்கும் அல்லது மறுக்கும் செயல். இது மக்கள் எதிர்கொள்ளும் சமூக பிரச்சனைகளுள் ஒன்றாகும். நிராகரிப்பு போல் சிறந்த தண்டனை இல்லை. இது நீயாய் நடந்து கொண்டதற்கான தண்டனை. நம்மை நாம் கேள்வி கேட்கும் வரை நிராகரிப்புகளிலிருந்து விடுபடுவது கடினம். நீங்கள் நேசிக்கும் ஒருவர் உங்கள் இதயத்தை உடைத்தால் அது இந்த தொடர்பில் பிறகு வரக்கூடிய பெரும் துன்பத்திலிருந்து இயற்கை உமக்கு அளிக்கும் பாதுகாப்பு என்று புரிந்து கொள். நிராகரிப்பு சில சமயம் மாறுவேடத்தில் வரும் ஆசீர்வாதமாகும். சிலருக்கு நிராகரிப்பு பெரிய விடயமாக இருக்காது. பழகியவர்கள் நிராகரித்து போனதால் நிராகரிப்பு பழகி போனவர்கள் இருக்கிறார்கள். நிராகரிப்பு வெவ்வேறு வழிகளில் வெளிப்படுத்தப்படுகிறது. நடவடிக்கைகள் மூலமாகவோ, விவாதத்தின் பின்னணியிலோ, தனிப்பட்ட கருத்தை முன்வைப்பதில் அல்லது தன்னிச்சையான கூட்டுச் செயலாகவோ இருக்கலாம். உங்கள் விருப்பப்படி இல்லாத சில வேறுபாடுகள் கவனிக்கப்படும் போது பொருள் வெவ்வேறு அம்சங்கள் கொண்டு தனிமைப்படுத்த தொடங்க பின்னர் நிராகரிப்பு தொடங்குகிறது. இது பாதிக்கப்பட்டவரை விலக்கி தனிமைப்படுத்தப்பட்ட நபராக மாற்ற தூண்டுகிறது. அது பாகுபாடாக கூட உருவாகலாம். நிராகரிப்பு என்ற சொல் நிராகரிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை மனச்சோர்வு செய்வதையும் உள்ளடக்கியது. நிராகரிக்கப்படுவது அவமதிப்பு மற்றும் அவமானத்தின் விளைவுகளை அனுபவிக்கிறது. ஒருவர் உங்களுடன் பேச நேரமில்லை என்றால் நம்பாதீர்கள். அவர்களின் முன்னுரிமை பட்டியலில் நீங்கள் இல்லை என்பதே உண்மை.
நிராகரிப்புகளை விழுங்குகிற சக்தி நமக்கு தேவை. பொறுமை, சகிப்புத்தன்மையுடன் கையாண்டால் விளங்குவது இலகு. உணரும் வரை உண்மையும் ஒரு பொய்தான், புரிகின்ற வரை வாழ்க்கையும் ஒரு புதிர்தான். நிராகரிக்கப்படும் போது கூச்சலிடாமல் இரு, ஏனெனில் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்திருக்கும். அதிகாரிகளின் ஒழுக்கக்கேடான நடத்தை நல்லவர்களின் நிராகரிப்புக்கு தகுதியானது. மனிதர்களிடம் நாம் பொதுவாக கொண்டிருப்பது மிக மோசமான குற்றங்களை நிராகரிப்பதாகும். பெர்னாண்டோ சாவட்டர் கூற்று. இதயத்திற்கு நெருக்கமானவர்களின் தற்காலிக நிராகரிப்புத்தான் நிரந்தர வலியை தருகிறது. நம்மை நிராகரிக்கும் ஒருவரிடம் கோபத்தை காட்டுவதை விட சிரித்த முகத்தை காட்டுவதே மிகச்சிறந்த பதிலடி. நெல்லாயிருந்து ஆலைக்குள் அகப்பட்டு அரிசியான அரிசிக்குள் அரைபடாத நெல் அவசியமற்றதாய் நீக்கப்பட்டது போல் ஒருவர் இன்னொருவரை நிராகரிப்பது எவ்வளவு வருத்தமான விடயம். நிராகரிப்பின் வலி நினைவுகளின் மீளா துயரம், ஏக்கங்களின் ஏழ்மை நிலை, விரக்தியில் விரயமாகும் நேரமெல்லாம் விரயமே. நிராகரிப்புகளை கண்டு உடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் ஒருவர் உன்னை மேலே தூக்கி விடுகிறார் என்றுதான் அர்த்தம். ஒரு முறை யாரோ ஒரு குறிப்பிட்ட பதவிக்கு உங்களை நிராகரித்திருக்கலாம். சில நேரங்களில் அது எங்கள் பாதுகாப்புக்கான முக்கிய வார்த்தையாக இருக்கலாம். மேலும் நாங்கள் எதிர்மறையாக நடந்து கொண்டு அவர் என்னை வேண்டுமென்று நிராகரித்தார், அதனால் நான் மோசமாக இருக்கிறேன் என்று நினைக்கலாம். இருப்பினும் உங்களை நிராகரித்த நபர் பெரும்பாலும் இந்த ஆழத்தில் நிராகரிப்பு பற்றி சிந்திக்காமல் இருந்திருக்கலாம். எதுவாயினும் ஒரு கதவு மூடும் போது மற்றொரு கதவு எங்காவது திறந்திருக்கும் என்பதற்கமைய ஒரு வாய்ப்பிலிருந்து நிராகரிக்கப்படுவது மற்ற வாய்ப்புகளுக்கு உங்களை விடுவிக்கிறது. ஒரு இடத்திற்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பாதைகள் உள்ளன என்று நினைப்பது உங்கள் நிராகரிப்பு பயத்தை திறம்பட எதிர்கொள்ள உதவும். நிராகரிப்பின் அனுபவத்திலிருந்து நீங்கள் நிறையவே கற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக சொல்வதானால் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறீர்களோ அவ்வளவு வாய்ப்புகளை உருவாக்குகிறீர்கள். எதிர்மறை சிந்தனை உங்களிடையே ஊடுருவுவதற்கு முன்பு நீங்கள் முயற்சி செய்யாவிட்டால் நீங்கள் நிராகரிக்கப்பட்ட அதே சூழ்நிலையில் இருப்பீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் பலங்களை நினைவில் கொண்டு பலப்படுத்துவதும் முக்கியம். அத்துடன் உங்கள் சுயமதிப்பை முன்னிலைப்படுத்துங்கள். நிராகரிப்பு உங்களை விட்டு அகலும்.
நிராகரிப்பு உங்கள் அச்சங்களை எதிர்கொள்வதன் ஒரு பகுதி. அது நடக்கக்கூடும் என்பதையும், அது நிறைய பேருக்கு நிகழ்கிறது என்பதையும், அது ஒரு முடிவல்ல ஆனால் உண்மையில் ஒரு தொடக்கமாகும் என்பதையும் உணர்ந்து கொள்வதாகும். நிராகரிப்பு எப்படி என்பதை புரிந்து கொள்வது அதை மிகவும் திறம்பட சமாளிக்க உதவும். இது அனைவருக்கும் நடக்கிறது என்பதையும் உலகம் உங்களுக்கு எதிராக இல்லை என்பதையும் நீங்கள் உணர வேண்டும். நிராகரிப்பை கண்ணியமாக ஏற்றுக்கொள். வருத்தப்படாதே. அது உங்கள் மனநிலைக்கு நல்லது மட்டுமல்ல, எதிர்காலத்திலும் பயனளிக்கும் குறிக்கோளையும் கனவுகளையும் அடைய உதவும். நிராகரிப்பால் நல்ல வாய்ப்புகள் தவறவிடப்படும். அதை பெரிதாக எடுக்காதே. நிராகரிக்கப்பட்டால் அது இன்று உலகின் முடிவாக தோன்றலாம். ஆனால் சிறிது நேரத்துக்கு பிறகு இந்த நிலைமை உங்கள் வாழ்க்கையில் ஒரு குறுகிய கால நிகழ்வாக இருக்கும். நிராகரிப்பு மனத்தை புண்படுத்தக்கூடும். ஆனால் காலப்போக்கில் நீங்கள் அதை மீறி மற்ற விஷயங்களை தொடர முடியும். நிராகரிப்பின் பயம் என்பது நம் வாழ்வில் மிக நீண்ட தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த பயமாக இருக்கிறது. நிராகரிக்க வழிவகுக்கும் சூழல்களில் தங்களை வைக்கும் போது பெரும்பாலான மக்கள் இதனை அனுபவிக்கிறார்கள். ஆனால் சிலருக்கு பயம் முடங்குகிறது. நிராகரிக்கப்படாத ஒரு பயம் காலப்போக்கில் மோசமாகி ஒரு பாதிக்கப்பட்டவரின் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் படிப்படியாக பற்றிக்கொள்ளும். ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு தாக்கத்தையும் அனுபவிக்காவிட்டாலும் நிராகரிப்பின் பயம் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை சூழ்நிலைகளில் பரந்தளவில் வெற்றி பெறும் திறனை பாதிக்கும். இவை மிகவும் பொதுவானவை. சங்கடமான நிலை, வியர்த்தல், அதிகரித்த இதய துடிப்பு மற்றும் சிக்கலாக பேசுதல் ஆகியவை நிராகரிப்பு பயத்தின் பொதுவான அறிகுறியாகும். இந்த அச்சத்தினால் பாதிக்கப்படுபவர்கள் பெரும்பாலும் பலவீனமாகவும் பாதுகாப்பற்றதாகவும் உள்ளனர். இவர்கள் மத்தியில் ஆரோக்கியமற்ற நடத்தைகள் வெளிப்படும். அதாவது பொறாமை, அவநம்பிக்கையின் உணர்வுகள் உருவாகுதல், நட்புகள் குலைதல், வெறுப்புக்கு ஆளாகுதல், உறவு நிலையும் பாதிக்கப்படும். நிராகரிப்பின் பயம் சட்டவிரோதமான, ஒழுக்கக்கேடான அல்லது வெறுமையாயிருக்கும் விஷயங்களை செய்ய உங்களை வழிநடத்தி வாழ்க்கைக்கு நிராகரிப்பு ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். உங்கள் உண்மையான சுயநலத்தை நீங்கள் காண்பித்தால் நீங்கள் நிராகரிக்கப்படுவீர்கள் என்று பயப்படுகிறீர்கள். நீங்கள் ஒரு முகமூடியின் பின்னால் வாழலாம். இது மற்றவர்களிடம் போலியானதாகவும் உறுதியற்றதாகவும் தோன்றுகிறது.
நாம் நேசிக்கிறவற்றை கவனித்துக் கொள்ள விரும்புவது இயல்பானதாக இருந்தாலும் நிராகரிப்புக்கு பயப்படுபவர்களை பொறுத்தவரையில் அவை மிகவும் அதிகம். உங்கள் சொந்த வாழ்வில் பெரும் சிரமங்களை அல்லது கஷ்டங்களை அனுபவித்தல் கஷ்டம்தான். நிராகரிப்பின் அச்சம் பெரும்பாலும் நம் கனவுகளுக்கு பின் நம்மை தடுக்கிறது. நிராகரிப்பின் பயத்தால் உள்ளார்ந்த தன்னம்பிக்கை இல்லாமை நம்மை நிராகரிக்க அதிக வாய்ப்புள்ளது. நிராகரிப்பின் பயத்தினால் பாதிக்கப்படுவதால் ஒருவரின் தனிப்பட்ட ஆதாயத்திற்கான அபாயம் அதிகமாக இருக்கலாம். மிகவும் வெற்றிகரமான நபர்கள் கூட நிராகரிக்கப்படுவது நாம் முயற்சிக்கும் போது அனுபவிக்கும் ஒன்று. இருப்பினும் இறுதியில் இந்த நிராகரிப்பை நீங்கள் எவ்வாறு எதிர்கொள்கின்றீர்கள் என்பது பற்றியது. நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்கிறீர்களா அல்லது மாட்டிக்கொண்டு நிராகரிப்பதை பற்றி தொடர்ந்து பயப்படுகிறீர்களா? நிராகரிப்பின் பயன் உங்களை முன்னோக்கி சென்று புதிய விஷயங்களை முயற்சிப்பதை தடுக்கலாம். அதிர்ஷ்டவசமாக நீங்கள் நிராகரிப்பை கையாள்வதற்கும் நம்பிக்கையை வளர்ப்பதற்கும் பல வழிகள் உள்ளன. பயப்படாது அதை ஒரு வாய்ப்பாக பார்க்கவும், நிராகரிப்பை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்த திட்டத்தை வைத்திருப்பது, நிராகரிப்பை திறம்பட கையாள்வதற்கான உங்கள் திறனில் நம்பிக்கையை வளர்த்து கொள்ளும் போது அதை பற்றி பயப்பட வேண்டாம் என்பதை கற்றுக்கொள்ள உதவும். உங்கள் உள்ளுணர்வையும் உணர்வுகளையும் கையிலெடுக்க அனுமதிக்க வேண்டும். அமைதியாக உங்களை நிராகரிக்கும் நபர் சொல்வதை கேட்பது முக்கியம். இதனால் நீங்கள் பகுத்தறிவு மற்றும் சரியான முறையில் பதிலளிக்க முடியும். எதையும் குறைந்த உணர்ச்சி கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும். நேர்மறை மீது கவனம் செலுத்துங்கள். நிராகரிப்பை வெல்ல முடியும். இன்று நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாயா? என்றுமே இது நிலைக்குமா? இன்று நீ கவலையாயுள்ளாயா? எப்போதுமே இது நீடிக்குமா? எதுவும் நிரந்தரமில்லை. ஆதலால் சிந்தித்து செயலாற்று. நிராகரிப்பை நிராகரித்து வாழ பழகிக்கொள். வாழ்வு சிறக்கும். நன்றி.